கிட்டி புள்ளி விளையாடுவோம், கோலி அடிச்சு விளையாடுவோம். நம்ம ஊர்களில் நடக்கும்ல சார். சின்ன பிள்ளையா இருக்கும்போது கட்டம் போட்டு குதிச்சு குதிச்சு விளையாடுவான். அல்லது எது கிடைக்குதோ அதை கார்களாக வண்டிகளாக உருவாக்கி விளையாடுவான். அவன் வறுமையிலே பிறந்தான். ஆனா இந்த பூமிங்கில பிறந்தான்ல, நல்ல காசு இருக்கும்போது இவங்க எல்லா அப்பா அம்மாவும் அவனை ஊட்ட விட்டே வெளியே விடல. அவன் பூரா விளையாடினது மொபைல்ல கேம். அதனால அவனுடைய அறிவு வளர்ச்சி இல்லை. இந்த நாசா அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் அவன் என்ன செஞ்சான், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யாரெல்லாம் கடுமையாக படித்தார்களோ, கோல்டு மெடலிஸ்டோ பிஹெச்டிஸோ, அவனை பூராத்தையும் கொண்டு வந்து தம்முடைய நிறுவனத்துல வேலைக்கு வச்சுக்கிட்டான். இன்ஜினியர்ஸ். அந்த கம்பெனியில எந்த விதமான வளர்ச்சியும் நடக்கல. உடனே ஒரு சைக்காலஜிஸ்டை கூப்பிட்டு வந்து ஆய்வு செஞ்சுட்டு அவர் ஒரு முடிவை கொடுக்கிறார். முன்னால் இருந்த அந்த ஆய்வாளர்கள் பிறந்த காலம் இருக்கிறதே, செகண்ட் வேர்ல்டு வாருக்கு பின்னாடி பிறந்தான். அவன் வறுமையிலே பிறந்தான். எது கிடைக்குதோ அதை கார்களாக வண்டிகளாக உருவாக்கி விளாண்டான். ஆனா இந்த பூமிங்கில பிறந்தான்ல, நல்ல காசு இருக்கும்போது இவங்க எல்லா அப்பா அம்மாவும் அவனை ஊட்ட விட்டே வெளியே விடல. அதனால அவனுடைய அறிவு வளர்ச்சி இல்லை. இந்த பிள்ளைகளை வைத்தால் உங்கள் கம்பெனி உருப்படாது. Brain needs to hand, hands need to brain எழுதுறான். தயவு கூர்ந்து உங்கள் குழந்தைகளை பாருங்கள், அவர்களை விளையாட அனுமதியுங்கள். புள்ள விளையாடினா மட்டும் போதுமா? மண்கான லகு சபியுன், எந்த வீட்டில் குழந்தை உண்டோ ஃபல் எத்த சாபாலா, அந்த தந்தையும் தாயும் அந்த குழந்தையோடு விளையாடணும்.